நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்மை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும், எப்பயும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும் என்று ஏற்றமான எண்ணங்களை கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்? வித்தியாசமாக நம்ம நிறைய பயிற்சிகள் பார்த்துருப்போம், மாத பலன் வருட பலன் பார்த்துருப்போம். வித்தியாசமான ஒன்று நம்மை பற்றி நாம் அறிதல். இதனால் என்ன சார் நன்மை? கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும் சார், நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுனா ஒன்று தனுர் ராசியை பற்றி, அடுத்து தனுர் ராசியில் பிறந்த நாம் எந்தெந்த நட்சத்திரங்கள் மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரங்கள் பிறந்த நாம், அதிலேயே 1 2 3 4ஆம் பாதத்தில் பிறந்த நாம், இவ்வளோதான். இப்போது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறது. இப்போ சென்னையில் இருக்கோம், நம்ம வந்து மதுரைக்கு போகிறோம் அப்படின்னா ஓவராலாக மதுரை எப்படி சார் இருக்கும், ஹாட்டாக இருக்குமா கோல்டாக இருக்குமா அப்படின்னா அதை பற்றி ஓவரால் மதுரையை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அடுத்தது நாம் போகக்கூடிய ஏரியா, எந்த ஏரியா எப்படி சார் இருக்கும், அது ஏரியா நல்லா இருக்குமா மதுரையில்? இப்போ கோயம்புத்தூர்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூர் ஹில் சைடா இல்லை இந்த சைடா சார் எப்படி இருக்கும் சார், சிலு சிலுன்னு இருக்குமா, வேலூர் மாதிரி ஹாட்டாக இருக்குமா? இது ரெண்டாவது. மூன்றாவது, நம்ம உள்ளுக்குள்ளே போனோம்னா வீடு எப்படி இருக்கும் சார், வீட்டில் ப்ளசண்ட்டாக இருக்குமா இல்லை அதிகமாக பிரச்சனைகள் இருக்குமா, எப்படி இருக்கும் அந்த வீடு? கோயம்புத்தூர் போகிறேன், அந்த வீடு முதல்ல ஊரை பார்த்துட்டேன், அப்படி வீட்டை பார்க்குறேன், போச்சு, அந்த வீடு எப்படி இருக்கும், சிங்கிள் பெட்ரூமா டபுள் பெட்ரூமா, என்னென்ன ப்ளஸ் இருக்கும் என்னென்ன மைனஸ் இருக்கும், இப்படி தெரிஞ்சுக்கிறது. அது மாதிரி முதல்ல தனுர் ராசி அல்லது லக்னம் அந்த தன்மைகள் எப்படி இருக்கும். அடுத்தது நம்முடைய மூலம் பூராடம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திர தன்மைகள் என்னென்ன. அதற்கு அடுத்து மூலத்தில் முதல் பாதம் இரண்டாம் பாதம் அந்த தன்மை என்ன, நாம் பிறந்த பாதம் எது, அதனுடைய தன்மை என்ன தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம இதை சொல்கிறது என்ன, சகட்டேரியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தனுர் மகரம் கும்பம் மீனம். தனுர் ராசி வந்து இது ஒபிஸ், கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் நிதானமாக பழகக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், எப்பயுமே ரொம்ப ப்ராக்டிக்கல். அவன் பார்த்தா எப்பயும் ப்ராக்டிக்கலாக இருப்பான் சார் அப்படின்வாங்க. அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள், ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில் வழிவந்தவர்கள் இவர்கள். அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அக்கல் சைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள், ஜாதகம் ஜோதிடம் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள். இன்ட்ரெஸ்ட்னு அவங்க வந்து பலன் சொன்னோன்னு இல்லை, அதெல்லாம் அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காட் ஃபியரிங் அதிகமாக இருக்கும், கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும், கடவுள்கிட்ட பயம், பயம்னு சொல்கிறத விட ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்பயுமே கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கணும் சார், அது அழுது வடியக்கூடாது. எப்பயும் நம்ம உள்ளுக்குள்ளே எவ்வளோ கவலைகள் இருக்குது, யாருக்கு தான் கவலை இல்லை, இருந்தாலும் அடுத்தவன் பார்க்கச்சு அந்த கவலையெல்லாம் மறைச்சி ப்ளசண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணக்கூடியவர்கள்.
வாண்டரர்ஸ், எப்பயும் ஊர் சுற்றிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஸ்போர்ட், ஏதாவது ஒரு ஸ்போர்ட்டில் ஈடுபாடு, அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், ஏதாவது ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், விளையாடிட்டு இருக்கணும் அப்படின்னு விளையாட்டில் ஈடுபாடு கொண்டவர்களாக அதிகம் இருப்பவர்கள், ஃபிலாசபி, ரிலிஜியன் இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக. அதே மாதிரி கிறிஸ்பாக பேசக்கூடியவர்கள், இந்த டீசென்ட்னா இவ்வளோ தான் பேசணும்னா இவ்வளோ தான் பேசணும் அப்படி இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சில சில உபாதைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறாங்க. பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்கிறோம். அந்த கிளாண்டு எங்கெங்கெல்லாம் இருக்கும், பிட்யூட்ரி மட்டும் இல்லை கிளாண்ட்ஸ், அது விரிவாகக்கூடியது, அதனுடைய தன்மையை இழக்கக்கூடியதாக இவர்களுக்கு உபாதைகள் வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ருமாட்டிசம், அந்த உபாதைகள் வருவதற்காக இருக்கும். மெயின் ஸ்ட்ரெயின், ரொம்ப ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சில சில இடங்களில் சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வந்து ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும். அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் வரைச்சி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அதிகமாக பேசிக்காக டீச்சிங் ப்ரொஃபஷன், ப்ரொஃபஸர், டீச்சிங் அந்த மாதிரி ப்ரொஃபஷனை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அல்லது இப்போ ஆன்மீகம்னு எடுத்தோம்னா ரிலிஜியஸில் ப்ரீஸ்டாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். நம்ம வெளி உலகத்துக்கு வந்தோம்னா லாயராக, ஃபிலசாபிக்கல் திங்கிங் கொண்டவர்கள், ஃபிலாசபர்களாக, பப்ளிஷர்களாக, ஸ்போர்ட்ஸ்மேனாக, இதெல்லாம் பொதுவாக தனுர் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு என்னன்னு பார்த்தோம். இதை தவிர தனுர் ராசிக்காரர்களுக்கு வேறு சில தன்மைகளும் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்தின் தன்மையை பார்க்கச்சே அந்த நட்சத்திரம் பார்க்கலாம். அதனால் இது வரைக்கும் யாராவது இந்த நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், வேண்டியதை கமெண்ட்டில் போடுங்க. இண்டிவிஜுவல் இது கமெண்ட்டில் நான் எடுத்து போட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன். பொதுவாக பொது பலனுக்கு பதில் சொல்வது நான் வரக்கூடிய காணொலியில் பதில் சொல்கிறேன். இப்போது மூல நட்சத்திரம் என்ன? மூலம் 4 பாதம், பூராடம் 4 பாதம், வித்திராடம் 1 பாதம், 9 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் எதுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்முடைய கட்டம் என்கிறது 360 டிகிரி அப்படின்னு ஆரம்பத்தை இடத்தில் முடிப்பதற்கு 360 டிகிரி, 90, 180, அது ஃபுல்லாக வந்து முடிச்சு 360. அதனால் ராசிகள்னு பார்த்தோம்னா உபயராசி, ஸ்திர ராசி, சரராசி, நீர் ராசி, இப்படியெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கு ஆண் ராசி, பெண் ராசி தன்மைகள் இருக்குது. அது தவிர லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி குரு. இப்போ லக்னாதிபதினு எடுத்தோம்னா நம்ம குரு. இந்த இடத்துல சந்திரன் இருக்கான். சந்திரன் இங்கே இருக்கச்சு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, அல்லது நம்முடைய தத்துவங்கள். இப்போ மூலம்னா நம்ம கேது திசையில் பிறந்திருப்போம். அந்த மூலத்துக்கு உரிய தன்மைகள் என்னென்ன, நட்சத்திரத்திற்குரிய தன்மைகள் என்னென்ன, இவ்வளவே. அடுத்தது நம்ம பார்க்க நமக்கு தசாநாதன் எங்கே இருக்கான், அவனுடைய தன்மை என்ன, அதனுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன பார்க்க போகிறோம். பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது சார். சரியா? இதில் இப்போது மூல நட்சத்திரத்திற்கு என்ன தன்மை நம்ம முதல்ல பார்த்தோம். 9 பாதங்கள்னு பார்த்தோம். அந்த 360 டிகிரி பார்த்தோம். 360 டிகிரி 12 கட்டம் இருக்குது. 12 3 36. ஸோ 30 டிகிரி தான் ஒரு பாதம், ஒரு கட்டத்திற்கு. ஒரு கட்டத்துக்கு 30 டிகிரினா அதில் 9 பாதங்கள் வருது இல்லை? 9 பாதத்தில் ஒரு டிகிரிக்கு, ஒரு பாதத்துக்கு எத்தனை டிகிரி வரும்? 9 30/9 கிட்டத்தட்ட 3 டிகிரி வரும் சார். 3 9 27, 3.34, 3.33 அந்த மாதிரி வரும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ ஒரு பாதத்திற்கு 3ன்னா நமக்கு மூலம் 4 பாதங்கள் இருக்குது. 4 பாதம்னா 13.3. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க சார், உங்களுக்கு வந்து சனியும் ராகுவும் கேதுவும், அல்லது ராகு கேது அல்லது சனி கேது, இவர்கள் வந்து 13 டிகிரிக்குள்ளே இருக்காங்க. அதனால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ரொமான்டிசம் இருக்கும், அதில் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் அதிகமாக சேர்ந்துருக்காங்க சார். இல்லை இல்லை, உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவருக்கு வந்து 21 டிகிரியில் தான் இருக்கார் அவர். சனியில் ராகு 21 டிகிரியில் இருக்கார். அதிகமாக பிரச்சனை வராது. பிரச்சனை கொடுப்பாரு, ஆனால் அப்பப்போ பிரச்சனை வரும், தீர்ந்து போயிடும் சார் இப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாருன்னா, சார் சனி வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்கார், ராகு வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்காங்க சார், அதனால் உங்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் முதல் காலில் இருக்கார், இவர் மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கார். ஸோ இப்படி சொல்லுவர்களுக்கு டிகிரியை பற்றி தெரியாது, டிகிரி சொல்லுவர்களுக்கு இதை பற்றி புரியாது. ஸோ ரெண்டுமே ஒன்று தான் தன்மைகள். அதை ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு அந்த விஷயம் புரியும். இதுதான் அந்த 13 டிகிரின்னு சொல்கிறது. அதுக்குள்ளே இருக்கிறதுனால கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அவர்களுக்குள்ளே ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அந்த தன்மை இவர்களை பாதிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய வெளிப்படையான தன்மை. இப்போது அந்த மாதிரி இப்போ மூலம் 4 பாதங்கள். மூலத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, இவர்கள் நன்றி மறப்பவர்களாக இருப்பார்கள், அதிகமாக நன்றி உடையவர்களாக இருப்பார்கள். அதே சமயத்தில் நன்றி மறப்பவர்கள். சார் ரெண்டுமே எப்படி சார் ஒரு மனுஷனுக்கு இருக்க முடியும் அப்படின்னா, நீ நல்லது செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த நன்றியை வச்சுட்டு இருப்பான். நீ கெட்டது செஞ்சேன்னா அந்த அந்த அதையும் வச்சுட்டு இருப்பான். அடுத்தது நீ ஏதாவது நல்லது செஞ்சால் கூட அந்த கெட்டது செஞ்சது தான் மனசில் இருக்கும். எவ்வளோ நல்லது செஞ்சாலும் அந்த கெட்டது மறக்கவே மறக்காது. அந்த நன்றி பண்ணுவேன், ஆனால் நன்றி மறக்காது. நன்றி மறந்துவிடும், கெட்டது தான் ஞாபகத்தில் இருக்கும், நீ செய்த கெட்டது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மென்டாலிட்டி உடையவர்கள் தான் பேசிக்காக இந்த மூல நட்சத்திரம் உடையவர்கள். கல்வியில் அதிகமாக ஊக்கம் கொண்டவர்கள், எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள். சில பேருக்கு உண்மையை மட்டும் சொல்லணும் அப்படின்னு இருக்கும், சில பேருக்கு பொய் மட்டும் சொல்லணும் அப்படின்னு இருக்கும். ஏன் சார் அப்படி அப்படின்னா, ஸ்திர வாரம்னு சொல்லக்கூடிய ஸ்திரமாக இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவன், அவன் எப்படி இருக்காங்கிறத பொறுத்து லக்னத்திற்கு ராசிக்கு சனி எங்கே இருக்காங்கிறத பொறுத்து அந்த தன்மை மாறுபடும்.
பேசிக்காக சொன்னால் சில பேருக்கு இதய நோய் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நான் முதல்ல சொன்னேன் ருமாட்டிசம்னு சொன்னேன். பேசிக்காக தனுர் ராசிக்காரர்களுக்கு, அதில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இதய நோய் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி இவர்களுக்கு மாந்திரிகம், பில்லி இதிலெல்லாம் ஈடுபாடு, நம்பிக்கை அதிகமாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இவர்கள் பல சந்தர்ப்பங்களில் ஊர் சுற்றுபவர்களாக இருப்பார்கள். பல சந்தர்ப்பங்களில் அழகான தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் இவர்கள் வந்து லட்சணம் எப்படி இருக்கோ தெரியாது, ஆனால் அலங்கரித்துக் கொள்வதில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு காய்களை விட பழங்களை புசிப்பதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், ஆசை உள்ளவர்களாக இருக்கும். அதே மாதிரி திரேக பலம் கொண்டவர்கள், ரொம்ப சாஸ்திர சம்பிரதாயத்தில் ஈடுபாடு இருக்கும், தன்னுடைய உடலில் நல்ல பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். சாஸ்திர சம்பிரதாயங்கள் ஈடுபாடு, அதே மாதிரி செய்தலையும் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபைட்டுன்னு வந்துருச்சுன்னா நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரத்துக்குள்ள பேஸு ஒரு நட்சத்திரம்னு எடுத்தோம்னு வச்சுங்களேன், ஈக்குவேஷன் பண்ணுறாங்க. சில பேருக்கு சில பேரை தான் பிடிக்கும் இல்லையா? நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படிங்கிறா. எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிச்சிடாது. எல்லாருக்கும் மலர் இருக்குது, 1008 மலர் இருக்குது. எல்லா மலரும் பிடிக்கிறதா? எல்லா மரமும் பிடிக்கிறதா? எல்லா பறவையும் பிடிக்கிறதா? மிருகங்கள் எல்லாம் பிடிக்கிறதா? இல்லை. சில பேருக்கு நாய் பிடிக்கும், ஏன்னே தெரியாது. சில பேருக்கு மாடு பிடிக்கும், சில பேருக்கு குதிரை பிடிக்கும், சில பேருக்கு புலியை பிடிக்கும். ஏன் ஒரு கண்ட்ரிக்கு புலியை வச்சுருக்காங்க, இன்னொரு கண்ட்ரிக்கு சிங்கம் வச்சுருக்காங்க? அந்த மாதிரி ஈக்குவேட் பண்ணச்சு மூல நட்சத்திரத்துக்கு பறவைன்னு வச்சு செம்பருந்து அப்படிங்கிறாங்க. செம்பருந்து பறவை வந்து அவங்களுக்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஏங்கிறத பின்னாடி பார்க்கலாம். நாய், பெண் நாய், மூல நட்சத்திரத்திற்கு பெண் நாய். ஒரு நட்சத்திரம், ஒரு ராசி, ஒரு அதிபதி எடுத்தோம்னா நிறைய விஷயங்களை பார்த்து தான் நான் முதலே சொன்னேன், அது எந்த ராசி, ஸ்திர ராசியா, அப்படியெல்லாம் நிறைய பார்க்குறாங்க அப்படின்னு. அடுத்தது மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் மூலத்தில் பிறந்தவர். எப்படி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர் முருகனோ அந்த மாதிரி ஆஞ்சநேயர் மூலத்தில் பிறந்ததுனால மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஆஞ்சநேய வழிபாடு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. சரி சார், ஆஞ்சநேய வழிபாடுன்னு சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க. வெண் சங்கு புஷ்பம். அந்த சங்கு புஷ்பத்தால் அர்ச்சனை செய்வதில் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூல நட்சத்திரத்தினுடைய பொதுவாக சொல்லக்கூடிய தன்மைகள், அதில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸு. இப்போ நம்ம ஒவ்வொரு பாதமாக பார்க்கலாம். ஒவ்வொரு பாதமாக பார்க்கச்சு மூல நட்சத்திரம் அப்படின்னாலே கொஞ்சம் சில பேருக்கு அந்த எண்ணம் வந்து கொஞ்சம் அற்ப குணங்கள் இருக்கும் அப்படின்றாங்க. மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்ப குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சிலதுக்கு சுறுசுறுப்பான குணம் கொண்டவர்கள், செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள், அதே சமயம் சோம்பேறித்தனத்தை விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறாங்க. சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் செல்வந்தர்கள், சோம்பேறித்தனத்தை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னா என்ன சார் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, இது எதை கொண்டு அப்படின்னா குரு எங்கே இருக்கான்றதை பொறுத்து மெயினாக.
அதை பொறுத்து தான் நம்ம ராசி லக்னாதிபதி எங்கே இருக்கான்றதை பொறுத்து இந்த ப்ளஸ்ஸு இந்த மைனஸ்ஸு. ஒரு உலகம் அப்படின்னாலே மேடு இருந்தால் பள்ளம் இருக்கும், மலை இருந்ததுன்னா கடல் ஆழம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. நம்மளுக்கு ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதனால் ஒரு வேலையை எடுத்தால் கட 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 கடன்னு முடிச்சோன்னா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியது. உட்காந்துட்டாங்கன்னா ஒரு வேலையை அந்த இடத்துல ஏது வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு அப்படியே மந்தமாக உட்காந்துட்டே இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா சுறுசுறுப்பு, இன்னொரு பக்கம் தான் மந்தம். இது இருக்கக்கூடியவர்கள் தான் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள், தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு. இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறோம் நம்ம. அதே மாதிரி எதை ஒரு இன்வால்மெண்ட் சொல்லச்சு ரொம்ப ஈடுபாடு, ஒரு சின்ன விஷயம் எடுத்தால் அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எதையே எல்லாத்தையும் மனசில் போட்டு குழம்பக்கூடியவர்கள், மனசுலேயே உள்ளுக்குள்ளே இருக்கும், எதையும் வெளில சொல்ல மாட்டாங்க, மனசில் வச்சுருப்பாங்க. இது பொதுவாக மூல நட்சத்திரத்திற்கும் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்துக்கு அதிகமாக இருக்கும். இவர்கள் அதிகமாக இந்த ஸ்பைனல் கார்டு, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், இதிலெல்லாம் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் அதிலெல்லாம் சில பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்டமன் பெயின் இருக்கக்கூடியவர்கள், சில மூலத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கரு அந்த சம்பந்தப்பட்ட இடத்தில் வியாதிகள் வருவதற்கு சம்பந்த வலிகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுக்கு மூல நட்சத்திரத்திற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஒரு மரம் முக்கியமாக சொல்கிறாங்க, மராமரம், மாமரம் அல்லது மாமரம் வேறு, மராமரம் வேறு. சில பேர் மாமரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க, சில பேர் மராமரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. மாமரம் ஏன் ஈக்குவேட் பண்ணுறாங்கன்னா, பாலுள்ள மரங்களில் ஒன்று மாமரம், புளிய மரம், மாமரம், இதெல்லாம் பாலுள்ள மரங்கள். அதாவது கசிவு தன்மை உள்ளவர்கள். உள்ளுக்குள்ளே பேசிக்காக அவர்களுக்கு ஒரு ஈரம் இருக்கும் சார், மனதிற்குள்ளே ஒரு ஈரம் இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இப்போது மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை பார்க்கலாம். மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் ஊக்கம் அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். ரொம்ப ஈடுபாடு இருக்கும், படிப்பில் ஈடுபாடு இருக்கும். இதய நோய் உள்ளவர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் பெரணியில்லாவே ஆரம்பத்திலேருந்தே இதய நோய் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சில சந்தர்ப்பங்களில் பொய் சொல்கிறதுல ஒரு ஈடுபாடு இருக்கும் சார். அவன் வேணும்னு பொய் சொல்ல மாட்டான், ஆனால் அடுத்தவனை போட்டு பார்க்குறது, இது பண்ணுறது, அதிலெல்லாம் பொய் சொல்கிறதுல கொஞ்சம் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு மாந்திரீகம் தெரியும், அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்கள் கற்றுக்கொள்வதில் ஈடுபாடு இருக்கும். அதனால் சில பேர் மாந்திரிகத்தை தெரிந்து கொள்வதில் ஈடுபாடு இருக்கும். இப்போ நாம் மூல நட்சத்திரம் பிறந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளை மட்டுமே பண்ணி பார்க்கக்கூடாது. ஒரு கேரளைட்ஸோ, ஒரு ஆந்திராவில் இருந்தவனோ, ஒரு அரேபியாவில் இருக்கிறவனோ, இப்படி எல்லாரும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும்னு சொல்ல முடியாது, சில தன்மைகள் அதிகமாக இருக்கும். அதை எதை கொண்டு? இப்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவனா குரு பேசிக்கு, அடுத்தது சந்திரன், அல்லது குருவை யாரால் பார்க்கப்படுகிறான், சந்திரன் யாரால் பார்க்கப்படுகிறான், எங்கே ஜாயிண்ட் இருக்குது, குருவோட சனி சேர்ந்திருக்கானா, ராகு சேர்ந்திருக்கானா, செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்கா, இப்படி. அடுத்தது நம்முடைய தசாநாதன். மூல நட்சத்திரம்னு நம்ம கேது திசையில் பிறந்திருப்போம். தசாநாதன் கேது எங்கே இருக்கான் ஃபஸ்ட்டு. அடுத்தது இப்போ நடக்கக்கூடிய தசை சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் ராகு தசைகள்.
செவ்வாய் தசை பார்த்தா 5க்கும் 12க்கும் உடையவன். ஒரு பக்கம் ப்ளஸ், ஒரு பக்கம் மைனஸு. செவ்வாய் சூரிய சந்திர தசை, ராகு தசை. இந்த தசாநாதன் எங்கே இருக்கான்? தனியாக இருக்கானா, குருவால் அல்லது சனியால் பார்க்கப்படுகிறானா, செவ்வாயால் பார்க்கப்படுகிறானா, ப்ளஸ் மைனஸில் இருக்கா, 1 5 9 2 4 7 10 இருக்கானா, இல்லை 3 6 8 12 இருக்கானா, 11 இருக்கானா, இதெல்லாம் வைத்து தான் இந்த தன்மைகள் எல்லாம் சொல்லப்படுகின்றன. ப்ளஸ் மைனஸ் சொல்லப்படுகின்றன. பொது பலன்கள் சொல்கிறதே இதை வச்சு தான். அடுத்தது நம்ம கட்டத்துக்குள்ளே போச்சு ஒன்று ஒன்றும் அது எந்த இடத்துல வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இரண்டாவது பார்த்தோம். இரண்டாவது மாந்தர்களுக்கு, அதாவது மூலம் இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நோய்கள் இருக்கும், இந்த ப்ளஸ் இருக்கும், இந்த மைனஸ் இருக்கும்னு பார்த்தோம். 3 4ஆம் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நமக்கு மூல நட்சத்திரம், அதாவது தனுர் ராசியில் பிறந்தால் என்னென்ன மைனஸ் என்னென்ன ப்ளஸ், அது எப்படி தீர்க்கலாம். இப்போது நம்மளுக்கு வந்து உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர்னு சொல்கிறாங்க, வெண் சங்குன்னு சொல்கிறாங்க. வெண் சங்கு புஷ்பத்தால் அர்ச்சனை செய்தல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. ஆஞ்சநேயருக்கு செம்பருத்து, நமக்கு வந்து பருந்து, செம்பருந்து வந்து பறவையாக சொல்லப்படுகிறது. பெண் நாய். அடுத்தது நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் சார், ஒரு வெளிநாடு போகணும், அல்லது பெண்ணு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், அல்லது நமக்கே ஒரு ப்ரமோஷன் வரணும், இந்த ஜாபு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை வேற ஒரு ஜாப் மாறணும், இதுக்கெல்லாம் நம்ம முயற்சி எடுக்கிறோம். அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூர்லேருந்து நம்ம திரும்பி வரணும், ஒரு டிரான்ஸ்ஃபரில் போயிட்டோம் 2 வருஷம் ப்ரமோஷனில், சரி போகிறோம், அடுத்து நம்ம ஊருக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஆஞ்சநேயரை வணங்கி வருதல். ஆஞ்சநேயர் ஏன் சொல்கிறாங்கன்னா சனியினுடைய தன்மையை வைத்து சொல்கிறார்கள். மூல நட்சத்திரமாக இருந்தாலும் இரண்டாம் வீட்டுக்குடையவன் சனி. அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆஞ்சநேயர். பிடிக்காதவர், அதாவது சனி பிடிக்காதவர்கள் அப்படின்னா விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் தான் பிடிக்கலையா. அதனால் ஆஞ்சநேயர் ஒரு தன்மையை உணரக்கூடியவர்கள். இந்த சில பேர் சொல்லுவாங்க, நமக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பிரச்சனையை தீரணும்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை 21 முறை வலம் வருதல். இது வந்து ப்ளஸ்ஸுக்கு, அதாவது எனக்கு ப்ரமோஷன் வேணும், எனக்கு வந்து உயர்வு வேணும், பொண்ணு கல்யாணம் நடக்கணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் ஆஞ்சநேயரை ஈவினிங் 7 to 8 21 ஞாயிற்றுக்கிழமை வலம் வந்து அவருடைய ஆஞ்சநேயர் ஸ்துதியை சொல்கிறது நல்லது. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், எனக்கு இந்த வியாதி இருக்குது சார், நான் காட்டிட்டு வரேன், அந்த வியாதி முழுசாக தெரியலனாலும் அதிகமாக பிரச்சனை இருக்கக்கூடாது, படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்க. சில வியாதிகள் முழுசாக தீராது, ஆனால் அந்த பிரச்சனை சட்டிலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய, இல்லை முழுசாக தீரணும் சார் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இதே ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரும்.
அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம 21 வாரம் வணங்கி வரோம்னா 21வது வாரம் அவருக்கு வந்து வெற்றிலை மாலை சாத்தி நம்முடைய நட்சத்திரத்தை நீங்கள் வந்ததுன்னா அன்றைக்கி ரொம்ப ஏற்றமாக இருக்கும். இரவு வியாழக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ வந்ததுன்னா நமக்கு வெற்றிலை மாலை சாத்தி இந்த வெண்சங்கு புஷ்பத்தால் அர்ச்சனை செய்தல் மிக மிக ஏற்றம் தரும். இது இரண்டாவது. மூன்றாவது, நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு. அந்த வழிபாடு நாம் செய்கிற போது வெண்சங்கு புஷ்பத்தை சேர்த்து வழிபடுதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றம் தரும். இது மூன்றாவதாக. நான்காவதாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் ஆஞ்சநேயர் வச்சிருந்தோம்னா கூடிய வரையில் ராம ஆஞ்சநேயராக இருப்பது மிக மிக நல்லது. தனி ஆஞ்சநேயர் இருந்தால் தனி ஆஞ்சநேயருக்கு தனியில் கடைசியில் ஒரு சின்ன மணி இருக்கும். அந்த மாதிரி ஒரு தனி ஆஞ்சநேயர் இருந்தால் மணியோடு சேர்ந்த ஆஞ்சநேயர் இருந்ததுன்னா நல்லது. அல்லது நம்ம சில இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த டிவிஎஸ்ஸுக்கு இந்த இதுவே மலையே எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி, அதாவது வேறு ஒன்றோடு சம்பந்தப்பட்ட ஆஞ்சநேயர், அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி ஆஞ்சநேயர் இருந்தால் மிக மிக நல்லது. பெட்டர் ராமர், சீதை, லக்ஷ்மணர், பரதரோடு சேர்ந்த ஆஞ்சநேயர் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இந்த ஆஞ்சநேயரை நாம் ராமாஞ்சநேயர் அப்படின்னு சில கோயில்களே இருக்கும். அந்த கோவில்களில் நாம் சென்று நம்முடைய நட்சத்திரம் வருதிலே, அதாவது மூல நட்சத்திரம், இந்த மூல நட்சத்திரத்திற்கு 1ஆம் பாதமா, 2ஆம் பாதமா, 3ஆம் பாதமா, 4ஆம் பாதமா, எந்த பாதமாக இருந்தாலும் வணங்கி வருதல். நம்ம நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு அவரை சென்று ஒரு 7 வாரங்கள், 7 நட்சத்திரம் 7 மாதம் வந்துடும் சார். நம்ம கர்மா போனோன்னா உடனே போகாது. நாம் முன் பிறவியில் செய்த வினை உடனே போகாது, ரொம்ப நாளாகும். சில விஷயங்கள் கழியறதுக்கு ரொம்ப நாளாகும். கொஞ்சம் பொறுமை தேவைதான் நமக்கு. இதை செய்து வந்தோமையானால் மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நாம் விரைவில் பெறுவோம். ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் நிறைய இருக்குது சார். இது இரண்டாம் பாதம். மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் பார்க்கலாம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அழகாக குணமுடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சணங்கள் கொஞ்சம் வந்து இல்லைன்னாலும் தன்னை அழகாக காட்டிக்கிறது. இவங்க வந்து பிறந்தது மூன்றாம் பாதமாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கை சரியில்லாமல் இருக்கும், அல்லது அழகு குறைச்சலாக இருக்கும். தன்னை ஆனால் அழகுபடுத்திக் கொள்வதில் அவர்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். இது மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். கொஞ்சம் சில பேர் சோம்பேறிகளாக இருப்பார்கள். ஊர் சுற்றி பார்க்கறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயத்தில் ஈடுபாடு இருக்கும். அதுலேயும் மாந்திரீகம், பில்லி சூன்யம் இதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சார் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க என்றைக்குமே மாந்திரீகத்தெலாம் செய்கிறதே இல்லை சார் அப்படின்னாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்ஜெட்ஸில் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா அதை ஊர்ந்து கவனிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்கள் அதை பாருங்கள். அடுத்தது இவர்களுக்கு வந்து காய்களை விட கனிகளை புசிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வாழைப்பழம் வாழைக்காய் கனி பண்ணி சாப்பிட்றத விட வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும். கொய்யா காயை விட கொய்யா கனி பிடிச்சிருக்கும். இப்போ சில பேருக்கு காய்கள் பிடிக்கும், பேரிக்காய் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சில காய்களை விட இவர்களுக்கு கனிகளை புசிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஆசை அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். வெளியில் தெரியாது, இவர்கள் வந்து ஆசை உள்ளுக்குள்ளே ரொம்ப ஆசை இருக்கும் எல்லா விதத்துலையுமே யோசிச்சுங்க. அதில் ஆசை அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். சில சந்தர்ப்பங்கள் இவங்களே சொல்கிறாங்க, கொஞ்சம் அடுத்த பாலார், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணிடத்தும் பெண்ணாக இருந்தால் ஆணிடத்தும் ஈடுபாடு ஈர்ப்பு அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ மூன்றாம் பாதத்திற்குள்ள மரம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் முதல்ல பார்த்தோம். முதல் பாதத்திற்கு வந்து மாமரம், இரண்டாம் பாதத்திற்கு பெருமரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் பாதத்திற்கு செண்பக மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமரம்னா நீங்கள் எனக்கு நானும் புதுசாக இருக்குது கேட்குறது பார்த்து தான் தெரிஞ்சுன்னேன். உள்ளுக்களை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கூகுளில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பெருமரம் அப்படிங்கிறது தெரியும். கிராமங்களில் கேட்டிங்கன்னா அதனுடைய ஈக்குவேஷன் தெரியும். மூன்றாம் பாதத்திற்கு செண்பக மரம் அப்படிங்கிறாங்க. செண்பக புஷ்பம், அதை விட செண்பக மரம் ரொம்ப உயர்ந்த மரங்களில் ஒன்று செண்பக மரம். மூன்றாம் பாதத்திற்கு செண்பக மரம். இதை ஏன் சார் சொல்லணும் அப்படின்னா, இந்த மரம் நடச்சே நாம் என்ன செய்வோம், நிறைய மரங்களை வாங்கிட்டு போய் நடுவோம். நம்மளுக்குன்னு உயர்ந்த உரிய மரங்களை நாம் நட்டோம்னா அந்த மரம் வளர்ந்து கனியோ இதழோ நிழலோ தருவதற்கு முன் நம்முடைய கஷ்டங்கள் குறைந்து கொண்டே வரும். அதுதான் அதனுடைய தாற்பயம், ஈக்குவேஷன் அதுதான். இப்போ மூன்றாம் பாதம் முடிந்து நான்காம் பாதம். மூல நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் திரேக பலம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பேசச்சே சாஃப்ட் இன் நேச்சர், ஆனால் அடிக்கச்சே பலம் அதிகமாக இருக்கும். கல்வி கேள்விகளில் சாஸ்திரங்களில் ரொம்ப திறமையாக இருப்பார். நான்காம் சாதம் பார்த்தீங்கன்னா சாஸ்திரத்தில் நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டலெக்ட்னுவாங்க. நம்ம புதனுக்கு தான் அதை சொல்லுவோம். ஆனால் மூல நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த இன்டலெக்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா உபயராசி இல்லையா, புதனும் உபயராசி, குருவும் உபயராசி. குரு புதன் மட்டும்தான் உபயராசியில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு வந்து நிறைய காணொலிகளை நான் போட்டிருக்கேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு நல்ல என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், அல்லது என்கிட்ட கற்றுக்கணும்னு விரும்புகிற ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் அந்த நுணுக்கங்கள்லாம் எப்படி நம்ம சொல்கிறது, அதை எடுத்துக்கிறது, எப்படி கையாள்வது அப்படிங்கிறது. அதே மாதிரி சத்துருக்களை வெல்லக்கூடிய குணங்கள் அப்படின்னா என்ன சார்னா, ஒரு ஃபைட்டுக்கு போகமாட்டான், போயிட்டான்னா அது எப்படியாவது பை ஹூக் ஆர் குரூக்குன்னு அவனை அடிச்சிடணும், அவ்வளோதான். எதையாவது செய்ய நான் வின் பண்ணிடணும், அவன் வின் பண்ணக்கூடாது. அந்த எண்ணம் கொண்டவர்கள் இவர்கள். அதாவது காரியத்தை சாதிச்சுக்கணும், எப்படி இருந்தாலும் தான் எடுத்த முயற்சி சாதித்து கொள்ள வேண்டும், பலம் நான் பெற வேண்டும், அடுத்தவன் பெறக்கூடாது.
இப்படி எண்ணக்கூடியவர்கள் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவருக்கு வந்து ஹிப்ஸ் அண்ட் தைஸ் இருக்கு இல்லையா, ஹிப் அண்ட் தை ப்ராப்ளம் வருவதற்கு, மூட்டுக்கள் நழுவுவதற்கு இவர்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி பிட்யூட்ரி கிளாண்ட் பிரச்சனை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இவர்களுக்கு மெயினாக கம்ப்ளைண்ட்ஸு ஸ்பைனல் கார்டு கம்ப்ளைண்ட் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொன்னாங்க. இதே மாதிரி பேசிக்காகவே மூன்றாம் பாதத்தில் பிறந்த மென்டல் ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் அடுத்தவர்களை பற்றி திங்க் பண்ணுறதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையாவது ஒன்று திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க சார். ஏன்னா புதனால் ஏழாம் புதன் சப்போஸ் அவங்களுடைய வீட்டில் இருந்தான்னா புதனுடைய வீடு ஏழாம் வீடு இல்லையா, அந்த ஏழாம் பார்வையை புதன் பார்க்கக்கூடிய அந்த வீட்டில் இருந்தான்னா அவன் பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப இதுவாக இருக்கும். குரு தனுர் ராசிக்காரர்களுக்கு அது அதிகம், மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் அதிகம். இதையெல்லாம் சொல்லி பார்த்தோம்னா பப்ளிஷர்ஸ் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவத்தை அதை வெளி உலகில் கொண்டு வருவதில் நாட்டம் அதிகம் உள்ளவர்கள் தான் மூலராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசி பார்த்தோம், ராசி அதிபதித்துவம் பார்த்தோம், அடுத்தது நட்சத்திரம் பார்த்தோம், நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் பார்த்தோம், நட்சத்திரத்தில் பாதத்தினுடைய தன்மைகள் பார்த்தோம். இந்த ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எந்த தெய்வம் எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத நான் நடுவில் இந்த காணொலியில் சொல்லியிருக்கேன். யாராவது நடுவில் அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா பின்னாடி போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேண்டியதை கமெண்ட்டில் போடுங்க. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.